Hi friends, today நம்ம கம கமன்னு வாசனை வரக்கூடிய ரொம்பவே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கிற நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுவும் குக்கரில். இதுக்கு மிக்சி ஜாரில் 2 பட்டை, 2 கிராம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 ஏலக்காய், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, தேவையான அளவுக்கு தேங்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த கோகோனட் பேஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை, 3 கிராம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வணக்கிக்கிட்டிங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாகவே வணங்கி வந்துடுங்க. இப்போ இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கோகோனட் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற நாட்டுக்கோழியும் இதில் சேர்த்திடலாங்க. நாம் 1 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி வாங்கி வச்சுருக்கோங்க. இப்போ இந்த கோழியில் அந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் நம்ம அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற ஒட்டி இருக்கிறதையும் சேர்த்து இந்த தண்ணியை சேர்த்து இதில் ஊற்றிடலாங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கலாம். இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு குழம்பு நல்லா கொதிக்கும் போது விசில் போட்டுருங்க. நாங்கள் 3 சவுண்டு விட்டு இறக்கிக்கிட்டோங்க. நீங்கள் எடுத்திருக்கிற கோழிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சவுண்டு விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. வாசனையே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நம்ம குழம்புலேருந்து கொஞ்சமாக சிக்கனை எடுத்து இதை நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. கொஞ்சம் சிக்கனை அப்படியே குழம்புல விட்டாச்சு, அதை அப்படியே நைட்டு சாப்பிட்டுக்கலான்னு. இப்போ ஒரு வடை சட்டியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது, 3 பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. இதுலேயும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க, வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இதை நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது இதில் சிக்கனை சேர்த்து சாப்பிடும்போது அப்படியே சிக்கன் சுக்கா சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ எடுத்து வச்சுருக்க சிக்கனையும் இதில் சேர்த்து நல்லா அதில் இருக்க தண்ணிலாம் சுண்டுற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. பிரியாணி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சுவையான நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.